இந்த தீபாவளி உங்களுக்கு எப்படிப்பட்ட வாழ்வாதாரத்தை மாற்றி அமைச்சு கொடுக்குதுன்னு சொல்லிட்டு எளிமையான முறையில் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த பதிவில் நாம் காணக்கூடியது மீனராசிக்கு. மீனராசிக்காரர்களுக்கு இப்பொழுது தீபாவளியிலிருந்து எப்படிப்பட்ட மாற்றங்கள் ஏற்பட போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோங்க. மீனராசிக்காரர்களுக்கு இப்பொழுது புதிய மாற்றங்கள் ஏற்பட போகிற காலகட்டம் தாங்க. எல்லா விதத்திலும் உங்களுக்கு நல்ல அமைப்பு ஏற்படுதுங்க. தொழில் பணவரவு ஏற்படக்கூடிய தருணங்கள் இது. தொழிலில் ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்குது. பண வரவு ஏற்படக்கூடிய தருணமாக இருக்குது. பணத்தால் இனி எல்லா இடங்களிலும் உங்களுக்கு மாற்றம் ஏற்படுங்க. புதிய முயற்சிகள் எல்லாம் உங்களுக்கு நிறைய ஒரு நன்மையை செய்யக்கூடிய தருணங்களாக இருக்குங்க. பண வரவு சீராக இருக்குதுனாலே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பழைய செலவுகள், அதான் ஏற்கனவே வாங்கி இருந்த கடன்கள் எல்லாம் குறையக்கூடிய தருணமாக மாறிடும். கடன் எல்லாம் படிப்படியாக குறையக்கூடிய அமைப்பு ஏற்படுதுங்க. ஊதிய உயர்வு ஏற்படுது. பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய தருணமாக இருக்குது. இப்போ நீங்கள் நினைத்த காரியங்கள் எல்லாம் சரியாக நடைபெறக்கூடிய தருணமாக இந்த தருணம் இருப்பது சிறப்பான ஒன்றுங்க. அதே போல் குடும்பத்தில் இது நாள் வரைக்கும் கொஞ்சம் கலகலப்பு எல்லாம் குறைவாக இருந்திருக்கும். சண்டை சாடின்னு மனக்கசப்பு அதை போல் இருந்த உங்களுக்கு குடும்பத்தில் ஓரளவுக்கு அமைதி ஏற்படுதுங்க. முதல்ல அமைதி நடக்குது. ஏன்னா நிறைய சண்டை, நிறைய பிரச்சனைகளை சந்தித்து வந்துட்டு இருக்கீங்க. இப்போ ஓரளவுக்கு உங்களுக்கான அமைதி மற்றும் மன மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய தருணமாக இந்த தருணம் இருக்குது. மனசுக்குள்ளே இது நாள் வரைக்கும் எவ்வளவோ கவலைகளையும் துன்பங்களையும் கடந்த காலங்களில் நீங்கள் அனுபவித்து இருந்தாலும் இப்பொழுது அந்த குடும்பத்தார் மூலமாக உங்களுக்கு அவர்களுடைய சப்போர்ட் கிடைக்கக்கூடிய தருணமாக இருக்குது. கணவன் மனைவி இடையே பிரிவினையெல்லாம் இருந்திருக்கும். ரொம்ப பிரிவாக இருந்திருப்பீங்க. ஒரு அண்டர்ஸ்டாண்ட் இல்லாமல் ரொம்ப பிரிஞ்சு தனித்து வாழக்கூடிய அமைப்பெல்லாம் இருந்தது கூட இப்போ தீரக்கூடிய அமைப்பில் இருக்குது. யாராவது ஏற்கனவே உங்ககிட்ட குடும்பத்தில் வந்து பிரச்சனை பண்ணியிருக்காங்க, உறவுகள் ஏதாவது உங்ககிட்ட வம்பு வாக்குவாதம் செய்கிறாங்கன்னா அதெல்லாம் குறையக்கூடிய தருணமாக இருக்குது. இப்போ உடல்நிலையை பார்க்கும் பொழுது உங்களுக்கு தீபாவளியிலிருந்து பெரிய நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குங்க. உடல் சோர்வெல்லாம் குறையும். ரொம்ப சோர்வாகவே இருந்திருக்க மாதிரி கொஞ்ச நாளாக இருந்திருப்பீங்க. உங்களுக்கு உடல் உபாதைகள் இருக்கிற மாதிரியோ இல்லை ஏதோ ஒரு மன உளைச்சலாகவே இருக்கிற மாதிரி இருந்துச்சு இல்லைங்களா? அப்படிப்பட்ட உங்களுக்கு இப்போ மாற்றம் ஏற்படுங்க. உடல்நிலையில் ஒரு ஆரோக்கியம் ஏற்படும். மன சோர்வு, மனசுக்குள்ளேயே உங்களுக்கு மனக்கவலையே இருந்துச்சு இல்லைங்களா, அந்த கவலை ஃபஸ்ட்டு நீங்குது. மனசு மட்டும் இல்லாமல் உடல் சோர்வு நீங்குது. டயர்டாக இருக்க மாதிரி எப்பயும் எந்த வேலையும் செய்யாமல் விரக்தியிலேயே நீங்கள் இருந்த மாதிரி இருந்த காலங்கள் எல்லாம் முடிய போகுது. அது காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா முக்கியமாக சனி பகவான் வக்ர பெயர்ச்சி ஆகிறார். சனி பகவான் வக்ர பெயர்ச்சி ஆகி இருக்கிறதுனால இப்போ முடிவுக்கு வரக்கூடிய காலகட்டமாக இருக்கிறதுனால மாற்றம் ஏற்பட்டுடும். ஆனால் ஆரம்ப காலத்தில் வக்ர பெயர்ச்சி ஆகும் பொழுதெல்லாம் உங்களுக்கு அப்படி தான் இருக்க வேண்டிய சூழ்நிலை இருந்துடுச்சு. உடல் ரீதியான சங்கடங்கள் பல சமயம் இருந்திருக்கும்.
அது எல்லாம் இப்போ நிவர்த்தி ஆகக்கூடிய தருணத்தில் தாங்க இருக்குது. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா இன்னும் ஒரு மாதம் தான், ஒரே மாதத்தில் வக்கர பெயர்ச்சி ஆயிடுவார். அதுக்கப்புறம் உங்களுக்கு சாதாரணமாக எல்லா வேலைகளும் இயல்பாக செய்யக்கூடிய சூழ்நிலை இருக்கும். ஏழரை சனியில் இருந்தாலும் உங்களுக்கு எந்தவித பாதிப்புகளும் ஏற்படாத அளவிற்கு உங்களுக்கு சனி பகவான் நல்ல ஒரு ஆறுதலாக இருப்பாருங்க. ஏன்னா உங்கள் ராசிநாதன் குரு பகவான், சனி பகவானும் குரு பகவானும் நட்பு கிரகன்னும் பொழுது உங்கள் ராசி வந்து குரு பகவான் இருக்கிறதுனால சனி பகவான் அந்த இடத்தில் அமரும் பொழுது பெரிய பிரச்சனைகள் ஏற்படாத அளவிற்கு இருக்குங்க. ஜென்ம சனியாகவே இருந்தாலும் உங்களுக்கு பெரிய பாதிப்புகள் நிச்சயமாக உண்டாகாது. இதுதான். ஏன்னா சனி பகவான் ஏழரை சனியில உங்க ராசியில இருந்தாலும் அது பார்வையானது மற்ற ராசியை தான் பார்க்கக்கூடிய தருணமா இருக்குது. உங்கள் ராசியில ஜென்ம சனியா வந்து அமர்ந்திருக்கார், அது ஒன்றும் பிரச்சனை அந்த அளவிற்கு இருக்காது. உங்களுக்கே தெரியும். இப்போ கடந்த ஒரு கொஞ்ச நாளாவே தான் கொஞ்சம் உடல் சோர்வு, உடல் பிரச்சனை, மனசோர்வெல்லாம் இருக்கும். ஆனால் அதுக்கு முன்னாடி கொஞ்சம் ஒரு மாறுதல் கிடைக்கக்கூடிய நேரமாகத்தான் மாறுதல் ஏற்பட்டுட்டு இருந்திருக்கும். மீனராசியை பொறுத்தவரையிலும் கவலை இல்லாமல் இருக்கலாம். கண்டிப்பாக இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்குதுங்க. நிறைய நன்மைகள் ஏற்படக்கூடிய தருணமாக இருக்குதுங்க. மீனராசியை பொறுத்தவரையிலும் நிறைய நன்மைகள் ஏற்படுது. வீடு வாங்கிறது, புதிய வண்டி வாகனங்கள் வாங்கிறது, நல்ல செயல்களுக்கு உங்களுக்கு துணையாக இருக்கக்கூடிய தருணமாக இருக்குது. நிறைய நல்ல நிகழ்ச்சிகளுக்கு போகக்கூடியது, நல்லது செய்யக்கூடியவர்களுடன் பழகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் ஏற்படுதுங்க. இதெல்லாம் ஒரு மாற்றத்திற்கான காலம். உங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். அந்த இடத்துல வந்து உங்களுக்கான அங்கீகாரம், உங்களுக்கான நல்லது அதெல்லாம் நடக்கக்கூடிய தருணமாக இருப்பது சிறப்பு தான். நிறைய முயற்சிகள் எல்லாம் உங்களுக்கு பலன் அளிக்கக்கூடியதாக இருக்குதுங்க. வெளியூர் பயணங்கள் அதிகமாக வாய்ப்புகளை தருது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா அதிகமாக வெளியூர் பயணங்கள் செல்லக்கூடிய அமைப்பு இருக்குது. அது குடும்பமாக செல்லக்கூடிய அமைப்பும் ஏற்படும். குடும்பமாக கும்பலாக போகிற மாதிரியான அமைப்புகள் இருக்குது. நல்ல ஒரு மாற்றம் தாங்க. சுக்கிரன் நல்லா இருக்காரு, சனி பகவானும் நல்லா இருக்காரு, குரு பகவானும் நல்லா இருக்காரு. அப்போ மீன ராசிக்கு வந்து ஆதரவாக இருக்கக்கூடியவர்கள் இவங்க தான். சுக்கிரன், சனி பகவான், குரு பகவான்லாம் உங்களுக்கு ஆதரவாக இருப்பதனால் நினைத்த காரியங்கள் அத்தனையும் நிறைவேறக்கூடிய தருணம். நிறைய பிரச்சனைகளை கடந்து வந்தாலும் சில நேரங்களில் உங்களுடைய காரியங்கள் எல்லாம் தடைப்பட்டு இருக்கும். அதுவே உங்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டிருக்கும். பொறாமை, உங்களை வந்து வேலை செய்ய விடாமலாம் தடுத்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. காரிய தடைகள் அத்தனை ஆயிருக்கும். எந்த காரியமும் செய்ய முடியாமல் அப்படியே தவிச்சு போனவங்க நீங்களாக தான் இருப்பீங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு இப்போ எல்லாம் காரிய சித்தி உண்டாகக்கூடிய நேரம். அந்த தடைகள்லாம் தகர்ந்துரும். யாரும் இனிமே வந்து உங்களை கெட்டு போகணும்னு யார் நினைக்கிறாங்களோ அவங்க தான் கெடக்கூடிய காலமாக மாறுது. இப்போ நீங்கள் எந்த அமைப்பில் எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு நல்ல காலம் இருக்குதுங்க. நல்ல நிறைய நன்மைகள் ஏற்படக்கூடிய தருணமாகத்தான் இருக்குது. ஏற்கனவே யாராவது சொத்து பிரச்சனையாக இருக்கலாம், கோர்ட்டு கேஸ் போனது, அவங்கெல்லாம் கூட இப்போ உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. மனதில் நிம்மதி ஏற்படுங்க.
இந்த கேஸு, பிரச்சனை, சண்டை, சாடி, சச்சரவு எல்லாம் தீரக்கூடிய அமைப்பு வரும்பொழுது மனசுக்கு ஒரு ரிலாக்ஸ் கிடைக்கும். அப்பா நம்ம சரியாக தான் இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரியான அமைப்பெல்லாம் நல்ல அமைப்பாக இருக்குதுங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாழ்வாதாரம் சிறந்து விளங்கக்கூடிய தருணம். திட்டமிடல் தெளிவாக இருந்தால் இது நன்மைக்குரிய காலமாக இருக்குது. பண வரவு ஏற்பட ஏற்பட கடன்கள் குறையிற மாதிரி ஓரளவுக்கு சேமிக்கும் தன்மையும் ஏற்படும். உங்களுக்கு இப்போ சேமிக்கிறது ஏதாவது பண்ணுவோமா, சேமிக்கலாமா அப்படிங்கிற எண்ணங்கள் ஏற்படக்கூடிய அளவில் உங்களுக்கு பொருளாதார மாற்றம் ஏற்படும். பண வரவு இருக்குது. நிம்மதியான தருணங்களாக இருப்பதனால் பல மாற்றங்களை இப்போ நீங்கள் தைரியமாக செய்யக்கூடிய தருணம் இருக்குது. எந்த முயற்சியெல்லாம் பார்த்து பயந்தீங்களோ இப்போ அந்த முயற்சியை துணிஞ்சு செய்யக்கூடிய தருணம். இதெல்லாம் நான் பண்ண போகிறேன், இது எனக்கு சக்ஸஸ் தான்ற தெளிவோடு இருப்பீங்க. ஆனால் அது பண்ணக்கூடிய அளவிற்கு உங்களுக்கு பொருளாதாரம் இல்லாமல் இருந்திருக்கலாம், சூழ்நிலை சரியில்லாமல் இருந்திருக்கலாம். இப்போ எல்லாமே சரியாக அமையும் பொழுது எல்லா விதத்திலும் உங்களுக்கு திருப்திகரமான அமைப்பு இருக்கிறதுனால முயற்சிகள் எல்லாம் உங்களுக்கு பலன் தரக்கூடியதாக அமையுதுங்க. ஆன்மீகத்தின் மீது அதீத எண்ணங்கள் ஏற்படக்கூடிய தருணமாக இருக்குதுங்க. ஆன்மீகம்லாம் நிறைய இப்போ நிறைய போவீங்க. கோவிலுக்கு போகிறது, பூஜைகள் பண்ணுவது, கோவிலுக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுப்பது, ஹோமத்துக்கு தேவையான ஹோமம் செய்கிறாங்க, ஒரு கோவிலில் ஹோமம் செய்கிறாங்கன்னா அதுக்கு அந்த பொருள் வாங்கி கொடுப்பீங்க. அதெல்லாம் பலன் உங்களுக்கு நல்ல பலன்களாக கிடைக்கும். நிறைய பிரார்த்தனை எல்லாம் நிறைவேற்றக்கூடிய காலம். ஏற்கனவே பிரார்த்தனை பண்ணிட்டு இதை செய்கிறேன் அதை செய்கிறேன்னு வேண்டுதல் வைத்திருந்தீங்கன்னா அந்த வேண்டுதல்களை எல்லாம் நிறைவேற்றக்கூடிய தருணங்கள் ஏற்படுதுங்க. படிப்படியாக உங்களுக்கு வாழ்வாதாரத்தில் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய தருணமாக இருக்குது. தீபாவளியிலிருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கை ஒரு மாற்றத்தை தரும். இதை தாங்க சொல்லுவாங்க அந்த காலத்தில் பெரியவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, வாழ்க்கை அப்படியே போய்கிட்டு இருக்காது, ஒரு ஏற்றத்தாழ்வு ஏற்படும், சந்தோஷமும் இருக்கும், நல்லது இருக்கும், கெட்டதும் இருக்கும் அப்படின்னு சொல்கிறதுக்கு காரணம் என்னென்னா, நாம் இவ்வளோ நாள் ஒரு பிரச்சனையில் போய்கிட்டு இருக்கோம், இல்லை ஏதோ ஒரு ரொட்டேஷனாக ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டு நம்ம கடமையை செஞ்சுட்டு போயிட்டே இருந்தாலும் ஒரு பண்டிகைகள், ஒரு விழாக்காலங்கள், ஒரு சுப நிகழ்ச்சிகள் அதெல்லாம் நடக்கும் பொழுது தான் அந்த இடத்துல நாம் மற்றதை கவனம் செலுத்துவோம். இல்லைன்னா நம்மளை பற்றி யோசிக்கிறது, குடும்பத்தை பற்றி யோசிக்கிறது, பிரச்சனைகளை யோசிக்கிறது, கடனை எப்படி அடைக்கணும், கடனை எப்படி வாங்கணும், இந்த எண்ணத்தோடையே நம்ம போய்கிட்டே இருக்கும் பொழுது நமக்கு வந்து மனநிலை பாதிப்பே ஏற்பட்டுடும். அதெல்லாம் நடக்கக்கூடாதுன்னு தான் அந்த காலத்திலேயே பல விசேஷங்கள், பல சடங்குகள்லாம் வச்சது. அதனால தான் இப்போ பார்த்தீங்கன்னா தீபாவளிங்கிறது ஒன்று வந்து நமக்கு நிறைய சந்தோஷங்களை தரக்கூடிய தருணமாக தான் இருக்குது. தீபாவளியை பொறுத்தவரையிலும் மன மகிழ்ச்சி ஏற்படும், மங்களகரமாக இருக்கக்கூடிய சூழ்நிலையாக இருக்குது. இது நாள் வரைக்கும் பட்ட பாடுகள் எல்லாம் தீரக்கூடிய தருணம். எப்படி தீப ஒளி எழும்பி எல்லா இடமும் வெளிச்சமாக இருக்கோ அதை போல் நம் வாழ்க்கையிலும் ஒரு வெளிச்சம் ஏற்படுங்க. இது இறைவன் எல்லோருக்கும் சரி சமமாக கொடுத்த ஒரு திருவிழானை கூட வச்சுக்கலாம். விழாக்கள், திருவிழாக்கள், பண்டிகைகள்லாம் எல்லாருக்கும் கொடுத்துட்ருக்காரு.
மனுஷனாக பிறந்த அனைவருக்குமே ஏதோ ஒரு நிகழ்ச்சி நம் மனசுக்கு சந்தோஷம் கொடுக்கணும். அந்த நிகழ்ச்சி தாங்க எல்லாருக்கும் சிறப்பானது. அப்படி பார்க்கும் பொழுது தீபாவளியானது எல்லாரது வாழ்க்கையும் ஒரு சிறப்பு மிக்கதாக மாற்றி அமைக்கக்கூடிய தருணமாக இருக்குது. அப்போ மீன ராசிக்கும் இது நாள் வரையிலும் கடந்து வந்த காலங்களில் ஏற்பட்ட பல கசப்புகள் தீரக்கூடிய தருணம். பல கஷ்டங்கள், கசப்புகள், எவ்வளவுக்கு எவ்வளோ அவமானங்களை சந்திச்சிருப்பீங்க, எவ்வளோக்கு எவ்வளோ வருத்தங்களை சந்திச்சிருப்பீங்க, எத்தனை பேர் உங்களை தவறாக பேசியிருக்கலாம், தவறான உங்களை நடத்தியிருப்பாங்க, எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டு வந்தீங்க இல்லையா? அந்த வலிகள் எல்லாம் எப்படின்னா அப்படியே தான் இருக்கும். மனசுக்குள்ளே நமக்கு அப்படியே பாரமாகவே இருக்கும். ஆனால் இந்த விழா காலங்கள், இந்த பண்டிகை காலங்களில் வரும்பொழுது நம்ம அதை மறக்க செய்வோம். மறுபடியும் ஏதோ புதுசாக பிறந்த மாதிரி மறுபடியும் ஒரு வாழ்க்கையை துவங்கிறது தான். இப்போ எல்லா பலன்களும் உங்களுக்கு நல்லா இருக்குதுங்க. அதனால் மீனராசியை பொறுத்த வரையிலும் தீபாவளியிலிருந்து புதிதாக உங்கள் வாழ்வாதாரம் தொடங்கக்கூடிய காலம் ஏற்படுது. அதனால் இந்த காலகட்டத்தை நீங்கள் சரியாக உங்களுக்கு ஏற்றாற்போல மாற்றிக்கிட்டீங்கன்னா எப்பொழுதுமே தீபாவளி தாங்க உங்கள் வாழ்க்கையில்.